அத்தியாயம் நாநூற்று எழுபத்தொன்று அம்மா பாகம் மூன்று. பையூ மெதுவாக தலையை அசைத்தாள். இது ஒரு காரணம் மட்டுமே. முக்கியமாக உன் அப்பா உன்னை சிறு வயதில் இருந்து அவரை பற்றி கவலைப்பட விட விரும்பவில்லை. நாங்கள் பிரிந்ததற்கு காரணம் அவர் ஏழாவது பேய் கடவுள் ஆமுனை எதிர்க்க வேண்டியிருந்தது. அதனால்தான் நாங்கள் பிரிந்தோம். நாங்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசுக்கு திரும்பிய உடனே உன் அப்பாவுக்கும் ஆமுனுக்கும் இடையே ஒரு முடிவு தீர்மானிக்கும் போர் நடந்தது. என்ன? லாங் ஹவோசென் அதிர்ச்சியில் உறைந்து போனான். இந்த நொடி வரை அவனுக்கு தன் அப்பா அப்படி ஒரு காரணத்திற்காக பிரிந்து சென்றது தெரியாது. ஒரு கணம் அவன் மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. யாங் ஹவோஹான் எப்போதோ அவன் பக்கத்தில் வந்து நின்றவர் கையை உயர்த்தி ஒரு மென்மையான புனித ஆன்மீக ஆற்றலை அவனுள் பாய்ச்சினார். அந்த வெதுவெதுப்பு லாங் ஹவோசெனின் மனதை அமைதிப்படுத்தியது. பையா, அமைதியாகு. உன் அப்பாவின் பலத்தை வைத்து ஆமுனை எதிர்க்க அவருக்கு குறைந்தபட்சம் அறுபது சதவீத வெற்றி வாய்ப்பு உள்ளது. அந்த போரிலிருந்து அவர் இன்னும் திரும்பவில்லை என்றாலும் பேய்கள் தரப்பில் ஆமுனின் வெற்றியை அறிவிக்கவும் இல்லை. இந்த போர் அவர்கள் இருவருக்கு மட்டுமே உரியது. அப்பா ஏன் இன்னும் திரும்பவில்லை? அவர். லாங் ஹவோசெனின் தலை கவலைகளால் நிரம்பியது. யாங் ஹவோஹான் தலையை அசைத்தார். உன் அப்பா நிச்சயம் உயிருடன் இருக்கிறார். ஏனெனில் அவர் ஒரு தெய்வீக நைட் ஆக இருப்பதால் போரில் இறந்தால் அவருடைய தெய்வீக சிம்மாசனம் தானாகவே கூட்டமைப்புக்கு திரும்பி வந்திருக்கும். ஆனால் அவருடைய சிம்மாசனம் இன்னும் திரும்பவில்லை. எனவே அவர் உயிருடன் இருக்கிறார். ஆனால் அவர் எங்கே இருக்கிறார் என்பது மட்டும் தெரியவில்லை. அவர் முக்கியமான விஷயங்களில் மூழ்கியிருக்கிறார், அதனால்தான் திரும்பவில்லை. அதிகம் கவலைப்படாதே. நாங்கள் இந்த நேரமெல்லாம் அவரை தேடி ஆட்களை அனுப்பிக் கொண்டிருக்கிறோம். யாங் ஹவோஹானின் விளக்கத்தால் லாங் ஹவோசென் இறுதியாக அமைதியடைந்தான். அவனது புத்திசாலித்தனத்தால் மனம் அமைதியானதும் அவன் மூளை வேகமாக இயங்கத் தொடங்கியது. யாங் ஹவோஹான், என் அப்பா இன்னும் திரும்பவில்லை என்றால் அந்த ஆமுன் இந்த புனித போரில் பங்கேற்கிறான், இல்லையா? யாங் ஹவோஹான் தலையசைத்தார். எங்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசுக்கு ஒதுக்கப்பட்ட எட்டு பேய் கடவுள்களில் ஆமுனும் ஒருவன். சமினாகாவுடன் சேர்ந்து அவர்கள் இருவரும் பேய் படைகளை தலைமையேற்று நடத்துகிறார்கள். லாங் ஹவோசென் கேட்டான், அப்படியானால் ஆமுனிடம் என் அப்பாவின் இருப்பிடத்தை பற்றி கேட்க முடியுமா? யாங் ஹவோஹான் பெருமூச்சு விட்டார். கடினம். ஆமுன் மற்ற பேய் கடவுள்களைப் போல் இல்லை. அவன் கோபமிக்க பேய் கடவுள் என்று அறியப்படுகிறான். பேய்களில் அவனை விட சண்டைக்கு ஆசைப்படுபவன் யாரும் இல்லை. ஏழாவது பேய் கடவுளாக இருந்தாலும் அவனுக்கு அவனது இனத்தைச் சேர்ந்த பின்பற்றுபவர்கள் இல்லை. ஒரு காலத்தில் கோபமிக்க பேய் இனம் அவனுடைய கீழ் வர முயன்றது. ஆனால் அவன் அதை வலுக்கட்டாயமாக நிராகரித்தான்.
காரணம், கோபமிக்க பேய்கள் அவனுக்கு மிகவும் பலவீனமாகவும் அவனுடன் தொடர்பு கொள்ள தகுதியற்றவர்களாகவும் இருந்தனர். ஆமுனின் மனதில் சண்டை மட்டுமே உள்ளது. அவன் எங்கள் கூட்டமைப்பின் பலமிக்க வீரர்களை அதிகம் கொன்ற பேய் கடவுள். போர்க்களத்தில் அவன் ஒரு பைத்தியக்காரன். ஆனால் ஆமுனுக்கு நல்ல பண்புகளும் உள்ளன. அவனுக்கு நல்ல சண்டைகள் மட்டுமே பிடிக்கும். தன்னை விட பலவீனமான சாதாரண வீரர்களை தாக்குவது அவனுக்கு மதிப்பு இல்லை. அவன் கொன்றவர்கள் எல்லாம் எங்கள் கோயில் கூட்டமைப்பின் மிக பலமிக்க வீரர்களே. உன் அப்பாவும் ஆமுனும் இதுவரை நான்கு முறை மோதியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சண்டையும் மிக கடுமையாக இருந்தது. ஆனால் இருவருமே ஒருவரை ஒருவர் முடிக்க முடியவில்லை. ஆனால் அவர்களுக்கு இடையே ஒரு வகையான நட்பும் உருவாகியிருக்கிறது. உன் அப்பாவும் ஆமுனும் ஒரு உடன்பாடு செய்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் வெற்றியாளராக தீர்மானிக்கப்படும் வரை மற்ற போர்களில் எளிதாக ஈடுபட மாட்டார்கள். எனவே ஆமுன் இங்கு இருந்தாலும் அவன் பெரும்பாலும் உன் அப்பாவின் இருப்புக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தலாக மட்டுமே இருக்கிறான். கடந்த காலத்தில் அவனுடைய பேய்கள் பல முறை தாக்குதல் முயற்சிகள் செய்தனர். ஆனால் அந்த சண்டைகளில் ஆமுன் ஒரு முறை கூட தோன்றவில்லை. இதிலிருந்து உன் அப்பா பெரிய ஆபத்தில் இல்லை என்று தெரிகிறது. ஆமுனும் அவரை தேடுகிறான். கோபமிக்க பேய் கடவுள் ஆமுன். லாங் ஹவோசென் கைகளை இருக்க முஷ்டி முடித்தான். அவன் மனதில் லாங் சிங்யூ தெய்வீக அழிவு மற்றும் படுகொலை சிம்மாசனத்தை அழைத்த மிக ஆழமான நினைவு மிளிர்ந்தது. அவனுடைய அப்பாவின் உயரமான உருவம் அவன் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. ஒரு நாள் நானும் இந்த கோபமிக்க பேய் கடவுளை சவால் செய்வேன். யாங் ஹவோஹான் புன்னகைத்தார். வா, போகலாம். எதிர்காலத்தில் நீ உன் அப்பாவை விட மிகச் சிறந்த தெய்வீக நைட்டாக மாறுவாய் என்று நம்புகிறேன். அந்த நாள் விரைவில் வரும் என்று நான் மிகவும் எதிர்பார்க்கிறேன். அப்போது நீ இந்த பேய்களுக்கு ஒரு கனவு துணையாக மாறலாம். போ, நகரத்திற்கு செல்ல வேண்டும். இனி வரும் நாட்களில் நீ மிகவும் பிஸியாக இருப்பாய். என்ன? லாங் ஹவோசென் யாங் ஹவோஹானை சந்தேகத்துடன் பார்த்தான். அவர் என்ன சொல்கிறார் என்று புரியாமல். ஆனால் அவரை பின்தொடர்ந்தான். தன் மகனின் மனநிலை தணிந்ததை பார்த்து பையூ ரகசியமாக நிம்மதி அடைந்தாள். அவள் முகத்தில் மெல்லிய புன்னகை தோன்றியது. தன் மகனின் கையை அன்பாக பிடித்து ஆதரவாக, என் சிறிய ஹவோசென் வளர்ந்து விட்டான் என்று நினைத்தாள். நகரத்திற்கு செல்லும் வழியில் யாங் ஹவோஹான் லாங் ஹவோசென்னிடம் கூறினார், ஷெங் யூவிடமிருந்து உன்னை பற்றிய செய்திகளை பெற்றேன். உன்னை பற்றி எங்களுக்கு முதலில் பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் நீ எங்கள் கற்பனையை மீறி ஒரு ஆச்சரியத்தை தொடர்ந்து மற்றொரு ஆச்சரியத்தை அளித்து வருகிறாய். இதுவரை இல்லாத இளைய general grade demon hunt squad, இளைய commander grade demon hunt squad ஆனவன் நீ. உன் அப்பாவை விட இந்த வயதில் நீ மிகவும் சிறப்பாக இருக்கிறாய், அதுவும் பெரிய அளவில்.
வாரியர் கோயிலைச் சேர்ந்த முதியவர் கியூ, நீ முப்பது வயதிற்கு முன்பே தெய்வீக நைட்டாக மாறுவாய் என்று கூறியபோது அவர் மிகைப்படுத்துகிறார் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது அவர் சொன்னது சரிதான் என்று தோன்றுகிறது. உனக்கு பதினெட்டு வயது ஆவதற்கு முன்பே நீ ஏழாவது படியை எட்டிவிட்டாய். லாங் ஹவோசெனின் முகம் சற்று சிவந்தது. யாங் தாத்தா, மிகைப்படுத்தாதீர்கள். நான் முதல் முறையாக நமது நைட் கோயிலுக்கு வருகிறேன். இனி எனக்கு என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. யாங் ஹவோஹான் முகத்தில் புன்னகையுடன், நாங்கள் உன்னை ஒரு ரகசிய இடத்தில் மறைத்து, பேய்கள் உன்னை கண்டுபிடிக்க முடியாமல் செய்யப் போகிறோம் என்று நினைக்கிறாயா? லாங் ஹவோசன் ஆச்சரியமடைந்து, ஆனால் உள்ளுணர்வாக தலையசைத்தான். உண்மையில் அவனுடைய எண்ணங்கள் அந்த பக்கமாகவே சென்றன. யாங் ஹவோஹான் தலையை அசைத்தார். இல்லை, நீ நினைத்தது தவறு. அப்படி செய்தால் உன் திறமைகளை நாங்கள் அடக்கி விடுவோம். ஒருவேளை உன் இதயத்தில் எப்போதும் ஒரு நிழல் இருக்கலாம். கூட்டமைப்புக்கு நாங்கள் அளிக்கும் அறிக்கை ஒரு விஷயம், ஆனால் எங்கள் திட்டம் வேறு. உன்னை முழு முயற்சியுடன் வளர்க்க முடிவு செய்துவிட்டோம். போர்க்களமே ஒரு நைட்டுக்கு சிறந்த இடம். லாங் ஹவோசென் மகிழ்ச்சியில் துள்ளினான். கோயில் கூட்டமைப்பிடமிருந்து இப்படி ஒரு செய்தியை முதல் முறையாக கேட்கிறான். யாங் தாத்தா, நீங்கள் என்னை போர்க்களத்திற்கு அனுமதிக்கிறீர்களா? அருமை. அது எப்போது? இப்போதே போகலாமா? என்ன காரணத்திற்காகவோ அவனது குழு கலைக்கப்பட்ட பிறகு லாங் ஹவோசெனின் குழந்தைத்தனமான இயல்பு முழுவதுமாக வெளிப்பட்டது. கேப்டனாக இருந்த அமைதியான தோரணையை இழந்து அவன் மிகவும் உற்சாகமாகத் தோன்றினான். யாங் ஹவோஹான் சிரித்தார். எவ்வளவு ஆர்வம்! நிச்சயம் நீ போர்க்களத்திற்கு செல்ல வேண்டும், ஆனால் அவ்வளவு வேகமாக இல்லை. முதலில் நீயும் ஹான் யூவும் இரண்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். சொல்லுங்கள், லாங் ஹவோசென் தயக்கமின்றி கேட்டான். யாங் ஹவோஹான் பதிலளித்தார். உன் பயிற்சி நிறைய முன்னேறியிருக்கிறது, ஆனால் உன் தொழில்நுட்ப திறன்கள் எப்படி? நீ ஹோலி சிட்டியில் சில திறன்களை வாங்கியதை அறிவேன், ஆனால் அவை போதுமானவை இல்லை. உனக்கு ஒரு தொடர் திறன்களை பயில ஏற்பாடு செய்வேன். முதலில் அவற்றை பயன்படுத்துவதில் பழக வேண்டும். இது எளிதாக இருக்கும் என்று நினைக்காதே. சில திறன்களை பயன்படுத்த பெரும் முயற்சி தேவை. லாங் ஹவோசென் தலையசைத்தான். இது அவன் முதலில் செய்ய வேண்டிய விஷயம். யாங் ஹவோஹான் தொடர்ந்தார். இரண்டாவதாக, நீங்களும் மித்ரில் அடித்தள நைட்களாக ஆக வேண்டும். மித்ரில் அடித்தள கவசங்களை பெற்ற பிறகு உங்களை பாதுகாக்கும் திறன் பெருமளவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் பேய்களுக்கு உங்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இந்த நிபந்தனைகள் மிகவும் கடினமாக இல்லை, நாங்கள் உங்களுக்கு அதிக கஷ்டம் கொடுக்கவில்லை என்று புரிந்து கொள்ளலாம். லாங் ஹவோசென் இந்த செய்தியால் மகிழ்ச்சியடைந்தான். எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த திறன்களை கடுமையாக பயிற்சி செய்வேன், விரைவில் போர்க்களத்திற்கு செல்லும் உரிமையை பெறுவேன். யாங் ஹவோஹான் புன்னகைத்தார். ஓஹோ, மித்ரில் அடித்தள நைட் சோதனையை நீ கண்ணில் வைக்கவில்லை போல. லாங் ஹவோசென் வெட்கத்துடன் தலை கீறினான். ஆனால் பதிலளித்தான். நான் அதை கடந்து விடுவேன் என்று நம்புகிறேன்.
மறுபுறம் ஹான் யூ முகத்தில் வேதனை தெரிந்தது. அவன் இப்போது ஆறாவது படியில் இருக்கிறான், ஆனால் மித்ரில் அடித்தள நைட் சோதனைக்கு ஏழாவது படி அடிப்படை தேவை. மேலும் மித்ரில் அடித்தள நைட்கள் அனைவரும் ஏழாவது படியின் உச்சத்தில் உள்ளவர்கள். லாங் ஹவோசெனின் தற்போதைய வலிமையில் சோதனையை கடப்பது பிரச்சனையில்லை, ஆனால் ஹான் யூவுக்கு அது அவ்வளவு எளிதல்ல. யாங் ஹவோஹான் மர்மமான புன்னகையுடன், இந்த சோதனையை இவ்வளவு இலேசாக எடுத்துக் கொள்ளாதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லை. உனக்கு ஒளியின் வாரிசு என்ற சிறப்பு உடல் அமைப்பு உள்ளது, மேலும் நமது நைட் கோயிலின் அடுத்த தலைவராக நியமிக்கப்பட்டவன் நீ. உனக்கு எந்த சோதனையும் மற்றவர்களை விட கடுமையாக இருக்கும். நேரம் வரும்போது புரிந்து கொள்வாய். ஆமாம் தாத்தா, லாங் ஹவோசென் கண் இமைக்காமல் பதிலளித்தான். மோசமான நிலைமை அவனை பாதுகாப்பாக பூட்டி வைப்பது. அப்படியானால் அதை தாங்குவது கடினம். சோதனையை கடப்பது பற்றி அவனுக்கு போதுமான நம்பிக்கை இருந்தது. அவனுடைய தற்போதைய வலிமை போதுமானதாக இல்லாவிட்டாலும் சிறிது கால பயிற்சிக்குப் பிறகு அவன் வெற்றி பெறுவான். இது அவனுடைய வலிமையிலும் திறமையிலும் உள்ள நம்பிக்கை. டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசின் வீச்சு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசை விட மிகவும் பெரியது. இது உண்மையில் ஒரு உயரமான மலை, முழு கோட்டையும் அதில் தோண்டப்பட்டிருந்தது. மலைப்பாசுக்குள் நுழைந்தபோது லாங் ஹவோசனுக்கு இந்த மலை உச்சியைச் சுற்றி ஒரு மிகவும் பயங்கரமான ஆற்றல் இருப்பது போல் தோன்றியது. இது என்னவென்று தெரியாவிட்டாலும் இது நைட் கோயிலின் இறுதி ஆயுதமாக இருக்கலாம் என்று அவன் ஊகித்தான். டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசுக்கு இயற்கையான பாதுகாப்பு இல்லாவிட்டாலும் மோசமான வானிலை இந்த பக்கத்தில் பொருட்கள் பெறுவதை மிகவும் கடினமாக்கியது. டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசில் இயற்கை வளங்களை பாதுகாக்க மனிதர்கள் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டு உணவு இருப்பு வைத்திருப்பார்கள். முன்புறமோ பின்புறமோ சுற்றியுள்ள பகுதி முழுவதும் பனிக்கட்டி நிலம். பெரிய பேய் படைகள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசுக்கு முன் முகாமிட்டிருந்தாலும் அவர்களின் நாட்கள் வசதியாக இல்லை. இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பயங்கரமான பனிப்புயல்கள் வீசின. ஆறாவது படியில் உள்ள வலிமையானவர்கள் கூட முகாமின் குளிர் பாதுகாப்பு இல்லாமல் நீண்ட நேரம் உயிர் வாழ முடியாது. ஆனால் முகாம்களின் பாதுகாப்பு கூட புயல்களால் அடிக்கடி மீறப்பட்டது. இதனால் பேய் படைகள் சிறிது காலமாக முகாமிட்டிருந்தாலும் அவர்களின் தாக்குதல்கள் அவ்வளவு வலுவாக இல்லை. பனி மற்றும் பனியை பயன்படுத்தி அவர்கள் ஒரு எளிய கோட்டையை கட்டினார்கள். இதனால் பேய் படைகளுக்கு சற்று வசதியாக இருந்தது. எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசை உடைப்பது ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் விஷயம் இல்லை. இந்த முறை பேய்கள் பல ஆண்டுகளாக சேமித்தவற்றை எடுத்து தைரியமாக தாக்குதலை தொடங்கினார்கள்.